ஹாய், என்னோட நேம் சூர்யா. இந்த பிளேலிஸ்ட்டில் நான் புத்தகங்களோட சம்மரி, அதோட கதை சுருக்கத்தை மட்டும் நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். அதே போல் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வைரமுத்து சார் எழுதிய மகா கவிதை. இது வந்து ஒரு சயின்ஸ் புத்தகமா அல்லது ஒரு கவிதை புத்தகமானு சொல்ல முடியாது. ரெண்டும் கலந்த ஒரு கலவை தான் இந்த மகா கவிதை. மற்ற புக்னா அதோட கதை சுருக்கத்தை மட்டும் உங்ககிட்ட சொல்லிட முடியும். ஆனால் இந்த புத்தகத்தில் மொதல் பேஜ்லேருந்து அதோட முந்நூறாவது பேஜ் வரைக்கும் அவ்வளோ கண்டென்ட் இருக்கு. அந்த கண்டென்ட்டை ஃபுல்லாக சொல்ல முடியாது. பட் எனக்கு எது முக்கியமாக படுதோ அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். மனிதன் பூமியை தவிர மற்ற எந்த கோள்களையும் உயிர் வாழ முடியாது. ஏன்னா அதற்கான சூழ்நிலையே அங்கே கிடையாது. இப்போ எடுத்துக்காட்டா புதன், மெர்க்குரி சூரியன் பக்கத்தில் இருக்கு. நம்ம கண்ணாடியில் பார்த்தா எப்படி ஒரு பக்கம் மட்டும் முகத்தை பார்க்குறோம், அது போல தான் மெர்க்குரி தன்னோட ஒரு பக்கத்தை மட்டும் சூரியனுக்கு காட்டுது. அதோட அடுத்த பக்கம் அப்படியே கோல்டா இருக்கு. அந்த சூரியன்ட்ட காட்டுற பக்கம் நானூறு டிகிரி செல்சியஸ்க்கு வெப்பத்துக்கு மேலே. நாம் அங்கே போய் நின்னோம்னா நம்மளோட கபாலமே உருகி கால் வழியா போயிடும், அந்த அளவுக்கு ஹீட்டு. அதே நம்ம அதுக்கு ஆப்போசிட் சைடு கோல்டா இருக்க சைடு போய் நின்னோம்னா நம்மளோட பிளட்டே ஃப்ரீஸ் ஆயிரும். அந்த அளவுக்கு ரொம்ப கோல்டா இருக்கும். ஒரு குதிரை எவ்வளவு வேகத்துல ஓடும், அந்த குதிரையை தேனி துரத்துச்சுன்னா அந்த குதிரை இன்னும் தலை தெறிக்க எப்படி ஓடும்? அந்த மாதிரி இந்த மெர்க்குரி தன்னோட மூணே மாசத்துல சூரியனை சுத்தி வந்துருது. புதன்ல காத்து இல்லை, உயிர் தோன்றதுக்கும் ஒளிச்சிதறல் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பே கிடையாது. புதனுக்கு அடுத்து இருக்க பிளானட் தான் வீனஸ். நமக்கு அட்மாஸ்பியர் இருக்க மாதிரியே வீனஸ்லேயும் ஒரு அட்மாஸ்பியர் இருக்கு. என்ன, அந்த அட்மாஸ்பியர் எல்லாம் கார்பனால் ஆயிருக்கு. அந்த சூரியனோட கதிர்வீச்சை அந்த கார்பன் சேமிச்சு வச்சுட்டு வெளியே விட மாட்டேங்குது. அந்த வீனஸ் பிளானட்டே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹாட்டாக இருக்கு. இதனால இது நம்ம ஹாட்டஸ்ட் பிளானட்னு சொல்லுவோம். இவ்வளோ ஹாட்டாக இருக்கிற இடத்துல உயிர் ஜீவன்கள் மட்டும் தோன்ற வழி எங்க இருக்கு? வீனஸை வந்து பூமியோட ட்வின்ஸ்னே சொல்லலாம். ஏன்னா அமைப்பில் பார்த்தீங்கன்னா ரெண்டும் கொஞ்சம் ஒரே மாதிரி தான் இருக்கும். வீனஸ்க்கு அடுத்தது பூமி. ஆனால் பூமிக்குன்னு சம்திங் ஸ்பெஷல் இல்லை, அதனால் நம்ம கடைசியாக பார்க்கலாம். பூமிக்கு அடுத்த கோள் தான் செவ்வாய். பூமியில் இருக்க மாதிரியே நாலு டைப் ஆஃப் சீசன் செவ்வாய்க்கு இருக்கு. இலையுதிர்காலம், கோடை காலம், வசந்த காலம், குளிர்காலம், இந்த மாதிரி நாலு டைப் ஆஃப் சீசன்ஸும் செவ்வாய்க்கு இருக்கு. செவ்வாய் முழுக்க முழுக்க பாறைகளாலவே ஆயிருக்கு. அங்க இருக்க பாறைகள் அயன்களால நிரம்பி இருக்கு. ஒரு காலத்துல ஆதியில அங்கிருந்த ஆக்சிஜன் எல்லாம் உள்ள உறிஞ்சி ஒரு துருப்பிடிச்ச நிலைமையிலிருந்து நாம இங்கிருந்து பார்க்கறப்ப ஒரு ரெட் கலர்ல காட்சி அளிக்குது. கரும்பு குடிச்ச தண்ணியை கூட நம்ம புழிஞ்சு உள்ளேருந்து எடுத்துடலாம். அயனை புழிஞ்சு உள்ள இருந்து ஆக்சிஜன் எடுக்க முடியுமா? ஆக்சிஜனே இல்லாத ஒரு கோள்ல உயிரினங்கள் மட்டும் தோன்ற எங்க வழி இருக்கு? குட்டி பிள்ளைக்கு ரெட்டை ஆப்பிள் கொடுத்தது போல பூமியை விட சிறுசா இருக்க செவ்வாய்க்கு ரெண்டு நிலா இருக்கு. நாம ஃபர்ஸ்ட் பார்த்த நாலு கோள்களுமே இன்னர் பிளானட்ஸ். இப்ப பார்க்க போறது அவுட்டர் பிளானட்ஸ். ஆயிரத்தி முந்நூறு பூமிகள் வச்சாதான் ஒரு ஜூபிட்டருக்கு சமமாகும். அந்த அளவு சைஸ்ல பெருசா இருக்கிறது தான் ஜூபிட்டர். சூரியனே பார்த்தீங்கன்னா ஒரு மீடியம் சைஸ் நட்சத்திரம் தான். இதை தவிர்த்து பெரிய பெரிய நட்சத்திரங்கள்லாம் இருக்கு. அதே போல நம்ம சூரிய குடும்பத்திலேயே ஒரு பெரிய கோள்னா ஜூபிட்டர். ஒருவேளை இது நட்சத்திரமாக இருக்க ஆசைப்பட்டதோ குறுகி கோளா நிக்குதோ. வைரமுத்து சார் வந்து ஒரு ஸ்பீச்சில் சொல்லியிருப்பாரு, போருக்கு போற ஒரு அரசன் பாதி வழியில மனம் திருந்தி சாமியாரா ஆனது போல நட்சத்திரமாக ஆசைப்பட்ட ஜூபிட்டர் குறுகி கோளாக முடிந்தது அப்படின்னு சொல்லியிருப்பாரு. இந்த ஜூபிட்டர் பத்து மணி நேரத்துல தன்னைத்தானே சுத்திக்குது. ஆனா பதினோரு வருடங்கள் எடுத்துக்குது சூரியனை சுத்தி வரத்துக்கு. இந்த ஜூபிட்டர் முழுக்கவே அமோனியா, மீத்தேனுங்கிற பாய்ஸ்னஸ் கேஸ் தான் இருக்கு. இந்த பாய்ஸ்னஸ் கேஸ் இருக்கிற இடத்துல உயிர் ஜீவன்கள் மட்டும் தோன்ற வழி எங்க இருக்கு? இருக்கலையே ஒரு அழகான பிளானட்னா சனின்னு சொல்லலாம். ஏன்னா இதுக்கு மட்டும் ஒரு ரிங் லைக் ஸ்ட்ரக்சர் இருக்கு. தொண்ணூறு விழுக்காடு ஹைட்ரஜனாலும் மூணு விழுக்காடு ஹீலியமாலும் ஆயிருக்கு. சத்தியமாலும் இங்க உயிர் ஜீவன் தோன்றதுக்கு வழியிலே இல்லை. ஒன்னே ஒன்று மட்டும் செய்யலாம், அங்க இருக்க ஹைட்ரஜனை எரிபொருளாக்கி இதை ஒரு நட்சத்திரமா மட்டும் செய்ய முடியும். நான் உங்களுக்கு சொல்றப்ப பாத்தீங்கன்னா ஒரு ஸ்டேட்மெண்ட்டாகவும் டயலாகாகவும் சொல்றேன். பட் ஆனா புத்தகத்துல இதுவும் ஸ்டேட்மெண்ட்டாகவும் இல்லை, டயலாகாகவும் இல்லை, எல்லாமே ஒரு கவிதை நடையில தான் இருக்கு. எடுத்துக்காட்டா நான் ஒரே ஒரு ஸ்டான்ஸை மட்டும் உங்களுக்கு படிச்சு காட்டுறேன். பால்பட்ட அரண்மனையிலும் ஜன்னல்களுக்கும் பஞ்சமில்லை என்பது போல நுரைப்பட்ட கிரகத்தில் நிலாக்களுக்கு பஞ்சமில்லை. என்ன சொல்ல வராங்கன்னா, அரண்மனையில ஜன்னல்களுக்கு பஞ்சமே இருக்காது. ஏன்னா அவ்வளோ ஜன்னல்கள் இருக்கும். அப்போ பாலடிஞ்சு போன அரண்மனையில ஜன்னல்கள் வழியா ஒளி வரும், அந்த ஓட்ட விரிசல் வழியா ஒளிகள் நிறைய வரும். அப்போ ஜன்னல்களுக்கு அங்க பஞ்சம் இல்லை. அதே போலதான் சனியில நிலாக்களுக்கு பஞ்சம் இல்லை. கிட்டத்தட்ட நூத்தி நாற்பத்தஞ்சு நிலாக்கள் கொண்டது. பூமியில இருக்க ஒரே ஒரு நிலா மாதிரி சேட்ரான்ல நூத்தி நாற்பத்தஞ்சு நிலாக்கள் இருக்கு. ஆனா இருந்து என்ன பண்றது, அங்க எந்த உயிர் ஜீவன்களும் தோன்றாதே.
யுரேனஸ்க்கும் லிட்ரேச்சருக்குமே ஒரு சம்மந்தம் இருக்குது. ஷேக்ஸ்பியர் பிளேஸில் வர Tempest, Hamlet, the Midsummer Night Dream, அதில் வர கேரக்டர் மிராண்டா, ஒபிஹிலா, டைட்டானியன், பங், ஓப்ரான், இந்த மாதிரி ஒரு கேரக்டர்ஸ் நேம்ஸ் தான் யுரேனஸில் இருக்க ஒரு அஞ்சு மூணுக்கு பெயர்களாக வச்சிருக்காங்க.
யுரேனஸை தொடர்ந்து அடுத்து இருக்க planet Neptune, one of the coldest பிளானட்னு சொல்லலாம். தன்னைத்தானே பதினோரு மணி நேரத்தில் சுற்றிக்குது. ஆனால் சூரியனை சுற்றி வரதுக்கு மட்டும் நூற்றி அறுபத்தஞ்சு வருட காலங்கள் எடுத்துக்குது. ஒரு செம்மறி ஆடை எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா குளிர் தாங்கிக்கும். ஆனால் அந்த செம்மறி ஆடை நெப்டியூனுக்கு போச்சுன்னா அதுக்கே வந்து ஒரு கம்பளி போர்வை தேவைப்படும். இதை வந்து வைரமுத்து சார் வந்து கவிதையில் எப்படி சொல்லியிருக்காருன்னா, கனிந்த போர்வை வேண்டும் கம்பளி ரோம விலங்கு கற்கும். நெப்டியூனை தொடர்ந்து அடுத்து இருக்குதுன்னா ப்ளூட்டோ. தனி கோள் கிடையாது. ஆனால் நெப்டியூனோட மூணு வேணா சொல்லிக்கலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு குறுங்கோள். சூரியனை சுற்றி வந்துச்சுன்னா அதோட காலே பார்த்தீங்கன்னா நரைச்சு போயிடும். ஏன்னா இரநூத்தம்பது வருடங்கள் எடுத்துக்கும் சூரியனை சுற்றி வரதுக்கு. எந்த கோள்களையும் உயிர்கள் தோன்றதுக்கும் உயிர்கள் வாழ்றதுக்கும் எந்த ஒரு சூழ்நிலையுமே கிடையாது, எக்ஸப்ட் பூமியை தவிர்த்து. பூமியில தான் பல கோடி கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்க சூரிய கதிர்வீச்சு இங்க இருக்க ஒரு பட்டாம்பூச்சி மேல பட்டு அந்த பட்டாம்பூச்சி பறக்க ஆரம்பிக்குது. ஒரு சின்ன நுனி புல்லிலிருந்து சூரிய ஒளிப்பட்டு பட்ஸ் விரிக்க ஆரம்பிக்குது. ஒரு முள்ளு முள்ளா இருக்க மரத்திலிருந்து ஒரு அழகான புல்லாங்குழல் வர ஆரம்பிக்குது. முதல போல சொரசொரப்பா இருக்க பாறைகள் இருந்து அழகான ஒரு சிலைகள் வருது. இந்த மாதிரி அதிசயங்கள்லாம் பூமியில மட்டும்தான் காண முடியும். எந்த கோள்களையுமே மனித வாழ்றதுக்கான சூழ்நிலைகளே இல்லை பூமியை தவிர்த்து. ஆனால் இந்த பூமியே ஒரு அஞ்சு தடவை பார்த்தீங்கன்னா பெரிய முற்றழிவை சந்திச்சிருக்கு. தன்னைத்தானே அழிச்சுக்கிறது, தன்னைத்தானே சீர்படுத்திக்கிறது. முதல் முற்றழிவு நாற்பத்தி நாலு கோடி ஆண்டுகளுக்கு முன்னாடி ஆர்டோவிஷியன் பீரியடும்பாங்க. பூமி வந்து ரவுண்டா இருக்குல்ல, நாலு பாகங்களா, அதுல வந்து மூன்று பாகம் வந்து வெயில் அடிக்குது. அந்த வெயில்ல அங்க இருக்க கிளேசியர்ஸ் பனிப்பாறைகள்லாம் உருவ ஆரம்பிக்குது. நுண்ணுயிர்கள் எல்லாம் கடல் சேர்ந்து சிதைக்கப்படுது. இதுதான் பார்த்தீங்கன்னா முதல் முற்றழிவு. அந்த முதல் முற்றழிவிலிருந்து தப்பித்த நுண்ணுயிர்கள் எல்லாம் இரண்டாவது சூழ்நிலைக்கு வருது. ஒரு உயிர்நிலை வாழ்றதுக்கான சூழ்நிலைகள் உண்டாகுது. டெவோனியன் பீரியட். காடுகள் வருது. காடுகள்னா நாம நினைக்கிற மாதிரி காடுகள் இல்லை, ஒரு அடர்ந்த காடு. அந்த அடர்ந்த காட்டுல காற்றே உள்ள வரத்துக்கு பார்த்தீங்கன்னா யோசிக்கும். அந்த அளவுக்குன்னா ஒரு அடர்ந்த காடுகள். எல்லாத்துக்கும் ஒரு எதிர்வினை இருக்குல்ல. அந்த காடுகள் என்ன ஆகுதுன்னா ஒரு பெரிய மழை புயல்னால இந்த காடோட சாம்ராஜ்யமே கடலோட சேர்ந்து அழிக்கப்படுது. அந்த தாவர பேர் அரசே போய் கடலோட சிதைஞ்சு சேரப்படுது. அந்த தப்பி பிழைச்சிருக்கிறதா பார்த்தீங்கன்னா மூணாவது இன்னொரு சூழ்நிலைக்கு போகுது. ஒரு நாலு கால் இருக்க உயிரினங்கள், இந்த மான்ஸ்டர் ஃபிஷ் அதெல்லாம் தோன்ற ஆரம்பிக்குது. அதுதான் பார்த்தீங்கன்னா ஃபெர்மியான் பீரியட். சைபீரியா, ரஷ்யா இருக்குது தெரியுங்களா, அங்கே வந்து பெரிய பெரிய வல்கனிக் எராப்ஷன், பெரிய பெரிய எரிமலைகள்லாம் வெடிக்க ஆரம்பிச்சு அங்கிருந்து பல பாறைகள்லாம் வெளியே தூக்கி எறியப்படுகிறது. அதுலேருந்து பாய்சனஸ் கேஸ் சல்ஃபர் வந்து ரிலீஸ் ஆகுது. ஒரு புதை மண்டலம் மாதிரி மேலே ஃபுல்லாக அடைச்சிக்குது. சூரிய கதிர்வீச்சு உள்ளே வர முடியாதனால ஒளிச்சேர்க்கை நடக்காம நச்சுத்தன்மையான கேஸ்னாலையும் பல உயிரினங்கள் சாக ஆரம்பிக்குது. ஒரு சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி எந்த நுண்ணுயிர்கள் தன்னை மாற்றிக்குதோ அதுதான் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து சர்வை பண்ண முடியுது. ஜுராசிக் பீரியட்ல தான் பாலூட்டிகள், டைனோசரஸ் போன்ற விலங்குகள்லாம் வருது. பூலோக கோடு பிரியறதுக்கு முன்னாடி அமெரிக்காலேருந்து கண்ட நகர்வு ஏற்படுது. அப்பதான் பார்த்தீங்கன்னா யூரோப், ஆப்பிரிக்காங்கிற புது புது நாடுகள்லாம் கண்டம் பிரிஞ்சு தனியாக வர ஆரம்பிக்குது. அட்லாண்டிக் ஓஷனுங்கிற ஒரு பெரிய ஓஷன் உருவாக ஆரம்பிக்குது. இந்த கண்ட நகர்வுல உயிரினங்கள் நிறைய சேதமடையுது. ஒரு தொண்ணூறு பர்சன்ட் வாட்டர் பாடிஸ் ஃபுல்லாக சேதமடையுது. அங்கே லேண்டில் இருக்க உயிரினங்கள் எல்லாமே அழிய ஆரம்பிக்குது. நம்ம கடைசியாக பார்க்குற ஃபிஃப்த் ஸ்டேஜ் தான் பார்க்க கிரிட்டீஷியஸ் பீரியட். அந்த டைனோசரஸ் அந்த மேலையெல்லாம் பறக்கும் தெரியுங்களா, டைனோசர் மாலியே, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெட்ரோசரஸ், இந்த மாதிரி உயிரினங்கள்லாம் இருக்குது. பதினோரு கோடி ஆண்டுகளாக வாழ்ந்துட்டு இருந்த இந்த உயிரினங்கள் ஒரு பெரிய எரிக்கல் பூமி மேலே பட்டு அது ஏற்படுத்த விளைவுகளை தான் பார்த்தீங்கன்னா இந்த உயிரினங்கள் எல்லாமே அழிஞ்சுது. நான் வந்து ஒரு இருபது பர்சன்ட் மட்டும்தான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். மீதி ஒரு எண்பது பர்சன்ட்ல வந்து கவிதை நடையா ஓமையா நிறையா கொடுத்துருக்காங்க. மறுபடியும் ஒரு அடுத்த புத்தகத்தில் பார்க்கலாம். பாய்.